நடிகர் விமல் நடித்த படங்களில் களவாணி திரைப்படம் அவருக்கு நல்ல வரவேற்பை பெற்றுத்தந்தது. இந்த படத்தில் விமலுடன் ஓவியா, சரண்யா பொன்வண்ணன், கஞ்சா கருப்பு, இளவரசு உள்ளிட்டோர் நடித்திருந்தனர். சர்க்குணம் இயக்கிய இந்த படத்திற்கு எஸ் எஸ் குமரன் இசையமைத்திருந்தார். நசீர் என்பவர் இந்த படத்தை தயாரிக்க ஐங்கரன் நிறுவனம் வெளியிட்டது. களவாணி படத்தில் விமலின் தங்கையாக நடித்த மனிஷா என்பவர் ரசிகர்களை அதிகம் கவர்ந்துள்ளார். அவரது நடிப்பு அனைவரிடமும் ஒரு நல்ல வரவேற்பை பெற்றுத்தந்தது. அது மட்டுமில்லாமல் அந்த படமும் ஒரு நல்ல வரவேற்பை பெற்றது. இதன் பின்னர் மனிஷாவுக்கு பெரிய பட வாய்ப்புகள் ஏதும் கிடைக்கவில்லை. அதனைத் தொடர்ந்து அவர் படிப்பில் அதிக கவனம் செலுத்தி வந்தார். தனக்கு கலெக்டராக வேண்டும் என விருப்பம் இருப்பதாக மனிஷா ஒருமுறை கூறியிருந்தார். இதற்கு நடிகர் ஜெய் உதவி செய்வதாக பதிலளித்து அவருக்கு தேவையான புத்தகங்களை வாங்கி கொடுத்த தகவலும் வெளிவந்துள்ளன. தற்பொழுது மனிஷாவின் லேட்டஸ்ட் புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் கவனம் பெற்று வருகின்றனர். அதை பார்த்த ரசிகர்கள் விமலுக்கு தங்கையாக நடித்த சிறுமியா இவர் என்று ஆச்சரியத்துடன் கமெண்ட் செய்து வருகிறார்கள்.